வரும் வெள்ளிக்கிழமை முதல் காலை நேரத்தில் திருவாரூரிலிருந்து சென்னை எழும்பூருக்கும், மதுரை, திருநெல்வேலி, திருவனந்தபுரத்திற்கும், காரைக்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரத்திற்கும் என போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக ரயில் மூலமாக பயணம் செய்ய முடியும். அதற்கான ஒரு மிகப்பெரிய இணைப்பானது தற்போது திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்ற வீடியோவில் வேதாரண்யத்திலிருந்து எவ்வாறு பல்வேறு பகுதிகளுக்கு செல்வது என்ற ஒரு இணைப்பை பற்றி நாம் பார்த்திருந்தோம். இன்றைய தினம் திருவாரூரிலிருந்து சென்னை எழும்பூர், மதுரை, ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளுக்கு எவ்வாறு செல்வது என்பதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இவை அனைத்துமே ஒரு இணைப்பு ரயில் சேவைகளாகும். நீங்கள் இந்த ரயில்களை பயன்படுத்துவது என்பது உங்களுடைய ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இதில் நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு மட்டும் ஒரே பெட்டிகள் போகிறதுனால பிரச்சனை கிடையாது. மற்றபடி சென்னை எழும்பூர், மதுரை, திருவனந்தபுரம் போன்ற பகுதிகளுக்கு நீங்கள் வேறு ஒரு ரயிலில் இறங்கி மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால நீங்கள் இது வந்து உங்களுடைய ஓன் ரிஸ்கில் தான் டிராவல் பண்ணணும். இன்கேஸ் இதுக்கு பஃபர் டைம் வந்து நிறையாவே இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இந்த கனெக்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் எனி டிலேஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டு ட்ரெயின்ஸுமே ரெண்டு ட்ரெயின்ஸ்க்காக வெயிட் பண்ணாது. ஆனால் இந்த ரயில்கள் சென்று சேரக்கூடிய நிலையங்களில் பஃபர் டைம் என்பது சற்று அதிகமாகவே இருப்பதனால இந்த ரயில்கள் முன்னதாகவே செல்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ வாங்க இப்போ நம்ம அந்த ரயில்களில் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் ஒரு முக்கியமான அறிவிப்பு நேற்றைய தினம் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருந்தது. திருச்சியிலிருந்து விருதாச்சலம் வரை செல்லக்கூடிய டெமு ரயிலானது விழுப்புரம் வரை நீட்டிக்கப்படும் பொழுது அது ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகள் கொண்ட ரயிலாக இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. அந்த டெமு ரயில் பெட்டிகளை திரும்ப பெறப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதே போலவே திருச்சியிலிருந்து திண்டுக்கல் வரை இயக்கப்படும் பேசஞ்சர் ரயிலானது தற்போது ஐசிஎஃப் பெட்டிகள் கொண்டு இயக்கப்பட்டு வருது. அந்த ஐசிஎஃப் பெட்டிகளுக்கு பதிலாக டெமு ரயில் பெட்டிகளை வழங்குவதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுல நம்ம பார்க்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திருச்சி விழுப்புரம் ரயிலுக்கு இந்த திண்டுக்கல் ரயிலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஐசிஎஃப் பெட்டிகளை கொடுத்துவிட்டு விருதாச்சலம் ரயிலுக்கு பயன்படுத்தப்பட்ட டெமு ரயில் பெட்டிகளை தற்போது திண்டுக்கல் ரயிலுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. அதே போலவே திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் வரை இயக்கப்படும் டெமு ரயிலானது திருவாரூர் வரை நீட்டிக்கப்படும் பொழுது அதற்கும் ஐசிஎஃப் பெட்டிகள் வழங்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறாங்க. ஆனால் அந்த பெட்டிகள் ராமநாதபுரத்திலிருந்து திருச்சி வரை வரக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில் பெட்டிகளை தான் அப்படியே திருவாரூருக்கு அனுப்ப போறாங்க. இதன் மூலமாக இதற்கு ஒரு நேரடி இணைப்பும் கிடைக்கப்பெற இருக்கிறது. இப்போ வாங்க நம்ம காலை நேரத்தில் சென்னை எழும்பூருக்கு எவ்வாறு செல்வது என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். வருகின்ற மே மூன்று வெள்ளிக்கிழமையிலிருந்து zero six eight seven seven zero six six nine zero என்ற எண்ணில் இயங்கக்கூடிய திருவாரூர் விழுப்புரம் பயணிகள் ரயிலை பயன்படுத்தி தான் நீங்க சென்னை எழும்பூருக்கு பயணிக்க போறீங்க. இந்த ரயிலானது திருவாரூரிலிருந்து தினமும் காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்பட்டு விழுப்புரத்திற்கு காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சென்று சேரும். அதன் பிறகு விழுப்புரத்தில் நீங்கள் ரயில் மாற வேண்டியதாக இருக்கும். விழுப்புரத்திலிருந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு புறப்படும் காரைக்குடி சென்னை எழும்பூர் பல்லவன் ரயில் மூலமாக பயணம் செய்து சென்னை எழும்பூருக்கு மதியம் பனிரெண்டு பத்து மணிக்கெல்லாம் நீங்கள் சென்று சேர முடியும். இதன் மூலமாக காலை ஐந்து பத்து மணிக்கு திருவாரூரில் புறப்பட்டு மதியம் பனிரெண்டு மணிக்கெல்லாம் நீங்கள் சென்னை சென்று சேர்ந்து விடலாம்.
மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் விழுப்புரத்திற்கு மாலை ஆறு மணிக்கு வந்து சேரும். விழுப்புரத்தில் இறங்கி திருவாரூர் செல்லக்கூடிய பயணிகள் ரயிலை நீங்கள் மாற வேண்டும். விழுப்புரத்திலிருந்து மாலை ஆறு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் திருவாரூர் பயணிகள் ரயிலானது திருவாரூருக்கு இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இதுல நிறைய ஸ்லாக் டைமிங் கொடுத்துருக்காங்க. நன்னிலம்ல இருந்து திருவாரூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த ட்ரெயின் வந்து ரீச் ஆயிரும். மேக்ஸிமம் இரவு பத்து மணி பத்து பத்து இந்த ரேஞ்சில் அந்த ட்ரெயின் வந்து ரீச் ஆயிரும். ஸோ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து ஸ்லாக் டைமிங் தான் கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக நீங்க சென்னை எழும்பூர்லேருந்து மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு திருவாரூருக்கு இரவு பத்து மணி பத்து முப்பது இந்த ரேஞ்சுக்குள்ளே ரீச் ஆயிடலாம். இதன் மூலமாக இந்த ஒரு இணைப்பை நீங்கள் காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் திருவாரூர்லேருந்து சென்னை எழும்பூருக்கும் சென்னை எழும்பூர்லேருந்து திருவாரூருக்கும் என பயன்படுத்திக் கொள்ள முடியும். குறிப்பாக கேட்டுக்கங்க, இந்த இரண்டு ரயில்களில் ஏதேனும் ஒரு ரயில் தாமதமாக சென்றாலும் அதற்காக அந்த இணைவு ரயிலானது நிற்காது. ஏனென்றால் அதற்கு வழங்கப்பட்டிருக்கும் நேரத்தில் அந்த ரயில் புறப்பட்டு சென்றுவிடும். இதன் மூலமாக காலை நேரத்தில் திருவாரூரிலிருந்து சீர்காழி, சிதம்பரம், கடலூர், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எழும்பூர் போன்ற பகுதிகளுக்கு நீங்கள் ரயில் மூலமாக செல்ல முடியும். இது வருகின்ற வெள்ளிக்கிழமை முதல் அமலாக இருக்கிறது. அதே போலவே திருவாரூரிலிருந்து காலை நேரத்தில் திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம் போன்ற பகுதிகளுக்கும் நீங்கள் ரயில் மூலமாக பயணம் செய்ய முடியும். இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்துவதற்கு நீங்கள் திருச்சியில் இறங்கி ரயில் மாற வேண்டியதாக இருக்கும். வருகின்ற மே மூன்றாம் தேதியிலிருந்து இந்த இணைப்பு ரயில் சேவையானது துவங்கப்பட இருக்கிறது. Zero six eight seven six zero six eight seven one என்ற எண்ணில் இயங்கக்கூடிய திருவாரூர் திருச்சிராப்பள்ளி பயணிகள் ரயிலை பயன்படுத்தி திருச்சியில் இறங்கி இன்டர்சிட்டி ரயில் மூலமாக நீங்க இந்த தென் மாவட்டங்களுக்கு செல்ல முடியும். திருவாரூரிலிருந்து தினமும் காலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு காலை ஏழு மணிக்கு சென்று சேரும். திருச்சிராப்பள்ளியில் இறங்கி திருவனந்தபுரம் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி ரயிலில் நீங்கள் மாற வேண்டும். திருச்சியிலிருந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி ரயிலானது காலை ஏழு இருபது மணிக்கு திருச்சிராப்பள்ளியில் புறப்படும். இதன் மூலமாக ஒரு இருபது நிமிடம் இருக்கிறது. இதன் மூலமாக நீங்கள் நடைமேடை மாறிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். திண்டுக்கலுக்கு காலை எட்டு இருபத்தி இரண்டிற்கும், மதுரைக்கு காலை ஒன்பது முப்பதிற்கும், திருநெல்வேலிக்கு மதியம் பன்னிரண்டு மணிக்கும், நாகர்கோவிலுக்கு மதியம் ஒன்று முப்பத்தி நான்கிற்கும், திருவனந்தபுரத்திற்கு மாலை மூன்று இருபதுக்கும் என இந்த ரயிலானது சென்று சேரும். இதன் மூலமாக காலை நேரத்தில் நீங்கள் திருவாரூரில் புறப்பட்டு திருவனந்தபுரம் வரை செல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறும். மறுமார்க்கத்தில் திருவனந்தபுரத்திலிருந்து காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் நாகர்கோவிலிருந்து மதியம் பனிரெண்டு முப்பத்தி எட்டிற்கும், திருநெல்வேலியில் மதியம் இரண்டு இருபத்தி ஐந்திற்கும், மதுரையில் மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்திற்கும், திண்டுக்கல்லில் மாலை ஆறு இரண்டிற்கும், திருச்சிக்கு இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கும் என வந்து சேரும். அதன் பிறகு திருச்சியில் நீங்கள் இறங்கி திருவாரூர் செல்லக்கூடிய பயணிகள் ரயில் மாற வேண்டும். இந்த திருவாரூர் செல்லக்கூடிய பயணிகள் ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து வரும். அந்த பெட்டிகள் திருச்சிக்கு வந்த பிறகுதான் அது திருவாரூருக்கே புறப்பட்டு போகும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து இரவு எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு திருவாரூர் செல்லக்கூடிய பயணிகள் ரயிலானது புறப்பட்டு திருவாரூருக்கு இரவு பதினொன்று ஐந்து மணிக்கு சென்று சேரும். இதன் மூலமாக தென் மாவட்டங்கள்லேருந்து பகல் நேரத்தில் நீங்கள் திருவாரூர் செல்வதற்கு இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதுநாள் வரை மதுரை போன்ற பகுதிகளுக்கு நேரடி இணைப்பு என்பது இந்த பகுதிகளுக்கு கிடையாது. தற்போது ஒரு இணைப்பு ரயில் மூலமாக இது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த இணைப்பை பயன்படுத்துவது என்பது உங்களுடைய ஓன் ரிஸ்காக தான் இருக்கும். ஏனென்றால் எந்த ஒரு ரயில் காலதாமதமாக சென்றாலும் அந்த ரயிலுக்கான இணை ரயிலானது நிற்காது.
இதே போலவே திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற பகுதிகளிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு காலை நேரத்தில் நீங்கள் பயணிக்க முடியும். அதற்கான ஒரு இணைப்பும் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. திருவாரூரிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய ரயில் பெட்டிகள் தான் உடனடியாக மீண்டும் ராமேஸ்வரத்திற்கு புறப்பட்டு செல்லும். இந்த மாதிரி தான் ரேக் ஷேரிங் வந்து இப்போ கொண்டு வர போறாங்க. இதன் மூலமாக நீங்க ஒரே ரயிலில் ஏறினீங்கன்னா ஸ்ட்ரைட்டா ராமேஸ்வரம் வரைக்குமே போகலாம். இப்போ ராமேஸ்வரம் க்ளோஸ் பண்ணியிருக்கிறனால இந்த ட்ரெயின் ராமநாதபுரம் வரைக்கும் ஆப்ரேட் ஆயிட்டு இருக்குது. திருவாரூர்லேருந்து காலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் தஞ்சாவூர்லேருந்து காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். திருச்சிராப்பள்ளிக்கு காலை ஏழு மணிக்கு சென்றுவிட்டு அடுத்த ஐந்து நிமிடங்களில் அந்த ரயில் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயிலாக புறப்பட்டு ராமநாதபுரத்திற்கு காலை பத்து முப்பத்தி எட்டு மணிக்கு மேல இந்த ரயிலானது சென்று சேரும். தற்போது சில பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ரயிலானது வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை தான் ராமநாதபுரத்துக்கு போகுது. இதர நாட்களில் அந்த ரயிலானது மானாமதுரை வரை மட்டுமே சென்று வருகிறது. அதே போலவே மறு மார்க்கத்தில் மாலை மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு ராமநாதபுரத்தில் புறப்படும் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு இரவு எட்டு பத்து மணிக்கு வந்து சேரும். அதன் பிறகு ஒரு பதினைந்து நிமிடங்கள் திருச்சிராப்பள்ளியில் நின்றுவிட்டு இரவு எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளியில் புறப்பட்டு தஞ்சாவூருக்கு இரவு ஒன்பது நாற்பதிற்கும் திருவாரூருக்கு இரவு பதினொன்று ஐந்து மணிக்கும் என இந்த ரயிலானது வந்து சேர உள்ளது. இதன் மூலமாக மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி போன்ற பகுதி மக்கள் தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த ரயிலை பயன்படுத்த முடியும். நீங்கள் இதற்கான டிக்கெட்டை வந்து நேரடியாகவே எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் இதில் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. திருவாரூர்லேருந்து திருச்சி செல்லக்கூடிய ரயிலானது பயணிகள் ரயில். அதுவே திருச்சியிலிருந்து ராமநாதபுரம் செல்லக்கூடிய ரயிலானது எக்ஸ்பிரஸ் ரயில். நீங்கள் திருவாரூரிலிருந்து திருச்சிராப்பள்ளியை தாண்டி செல்லக்கூடிய ரயில் நிலையங்களுக்கு பயணிக்கிறீங்கன்னா அந்த நிலையத்திலே எக்ஸ்பிரஸ் டிக்கெட் தாருங்கள் என்று கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போலவே திருவாரூர்லேருந்து திருச்சிக்கு இடைப்பட்டுள்ள நிலையங்களுக்குள்ள போறீங்கன்னா அதுக்கு நீங்க பேசஞ்சர் டிக்கெட் வாங்கிக்கலாம். அதுவே அந்த திருச்சிராப்பள்ளியை தாண்டி குமாரமங்கலத்துக்கு அடுத்து செல்லக்கூடிய நிலையங்களில் நீங்க பயணிக்கிறீங்கன்னா நேரடியாக எக்ஸ்பிரஸ் டிக்கெட்டை வாங்கிட்டு பயணம் செய்யுங்கள். ஏனென்றால் திருச்சிராப்பள்ளியில் இறங்கி டிக்கெட் எடுப்பதற்கான நேரம் என்பது இருக்காது. இந்த ரயில் பெட்டிகள் திருச்சி வந்தவுடன் உடனடியாக ராமநாதபுரத்திற்கு எக்ஸ்பிரஸ் ரயிலாக அனுப்பி வைக்கப்படும். இதன் மூலமாக தான் காலை நேரத்தில் திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற பகுதிகளிலிருந்து நீங்கள் நேரடியாக ராமேஸ்வரம் வரை செல்வதற்கான ஒரு வாய்ப்பும் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. வரும் வெள்ளிக்கிழமை முதல் இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்தி திருவாரூர் பகுதி மக்கள் சென்னை எழும்பூர், மதுரை, ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த ஒரு இணைப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த இணைப்பு ரயில் சேவைகளானது வருகின்ற மே மூன்றாம் தேதியிலிருந்து துவங்கப்பட இருக்கிறது. அனைத்து பயணிகளும் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.